தாங்கேரையா மதலை வரம் கேட்டதகே, மதலை வரம் கேட்டதகே, மாண்ட பிணம் என்னைய தாங்கேரையா.
மதலை வரும் கேட்டதற்கு பிணதின்னியே தண்ணீரையே மதலை வரும். ஐயா, ஏ பகவானே பரம்பொருளே, நான் குழந்தை வர கேட்டேன்.
பகவானே பரம்பொருளே, நான் பிள்ளை வரம் கேட்டேன், பெரிய முண்டத்தை தந்தீங்க, மீண்டும் மன்னிப்பை கேட்டு உருவடைத்து உயிர் கொடுத்தீங்க.
சரி, கேட்டு அவ
இப்ப பாருங்க இந்த சுடலை செய்த அட்டகாசம்.
என்ன என்ன செய்ய?
இவனை என்ன செய்வது?
நான் முதலே என்னமா சொன்னேன் என்று.
ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரை கேட்டேன், பெரிய முண்டத்தை பிடிச்சு தந்தீங்க, மீண்டும் மன்னிப்பு கேட்டு உருவடைத்து உயிர் கொடுத்தீங்க.
ஐயா சரி, தந்தீர்கள். அவ சரி,
இப்ப பாருங்க இவன் செய்வது அசைவம்.
நான் முதலே உங்ககிட்ட சொன்னதம்மா பார்வதி, முதலே சொன்னேன்.
என்னத்த சொன்ன?
நமக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, ஆஹா ஒண்ணு ஆளை போல ஒண்ணு இருக்கு சொன்னேன்.
கேட்கல.
மூணாவது பிள்ளைக்கு வேண்டாம் வேண்டாம் சொன்னேன், கேட்டியா?
கேட்டியா?
இவனை வச்சு எந்த பலனும் இருக்காதுன்னு சொன்னேனே, நீ கேட்டியாம்மா?
இருக்கவே இருக்காது. கேட்கலையே.
என்னைக்குதான் பெண் புத்தி பெண் புத்தி ஆக்கிட்டியே.
அப்படியே அதனாலே பகவானை பரம்பொருளை மீண்டும் மன்னிப்பு கேட்டு உயிர் கொடுத்து உயிர் படைத்தீங்க.
ஆமா, என்ன அம்மா? சரி,
இப்போ பாருங்க, கைலாசம் சைவ பூசை இல்லைடம், இவன் செய்வது அசைவம்.
சைவ பூசை உள்ள இடம். இவர் செய்வது அசைவம்.
இவன் கைலாசம் இருக்கவே கூடாது.
இவனை கைலாசத்துல வைக்கவே கூடாது.
அதனாலே பகவானே, இவன் கைலாசம் இருந்தானால் கலந்திடுவான் மாமிசத்தை உடனடியாக பூலோகம் அனுப்ப வேண்டும்.
ஐயா, இருந்தாலானால் மாமிசத்தை. சரி,
உடனே பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
பார்த்து பார்வதி, நான் முதலே சொன்னேன்,
ஏ பார்வதி, நான் முன்பே சொன்னேன், ஆமா, இவனை பிறவி செய்ததே பெருந்தவறு.
இவனை கைலாசத்துல பிறவி செஞ்சதே இப்ப தவறு.
அதனால உடனடியாக பூலோகம் போய் சொல்ல வேண்டும் அப்படி அழைக்கிறது.
என்ன எப்படி எப்படி அழைக்க?
அப்பதான் பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
என்ன என்னம்மா?
ஏ என் மகனே மாயாண்டி மேட்டு சுடலை ஐயா
ஏ மகனே மாயாண்டி சுடல.
அப்படி என்ற ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா.
சரி,
ஏ என் மகனே சுடலை ஐயா, எனக்கு வாய்த்த ஒரு மகனே, கைலாசம் இருந்தாயானா கலந்திடுவா மாமுசத்தே, பூலோகம் போயடா, பூலோகம் போயடா, புத்தியுள்ள கண்மணியே,
பூலோகம் போவதப்பா,
பூலோகம் போயடா.
புத்தியுள்ள என் மகனே.
ஆண்டவன ஆண்டவன சொன்ன போதே, ஆண்டவன சொன்ன போதே, செய்யதை சொல்வான்.
பகவானும் சொன்ன போது, பகவானும் சொன்ன போது சுடலை செஞ்சது சொல்.
எப்பா, ஏ என் மகனே மாயாண்டி சுடல, கைலாசம் இருந்தாயானால் கலந்திடுவா மாமிசத்தை, உடனடியாக பூலோகம் போக வேண்டும்.
ஏ மாயாண்டி மேற்க கூடாது. நீ கைலாசத்தில் இருந்தா நீ கலந்திடுவாய் மாமிசத்தை. ஆமா.
அப்பா, ஏ ஆண்டவா, உங்க இஷ்டத்துக்கு என்ன கைலாசத்துல பிறவி செய்வீங்க,
என்ன? ஐயா, உங்க இஷ்டத்துக்கு என்ன பிறவி செய்வீங்க
உங்க இஷ்டத்துக்கு என்ன பூலோகம் போக சொல்லுவீங்க. என்ன யார் நினைச்சிய?
சொல்லுவீங்களோ? நான் யாரோட வயிற்றிலும் பிறந்த பிள்ளை இல்ல, மணி விளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி மேட்டு சுடலை.
இல்லை, இல்லவே இல்லை. ஓ மாயாண்டி சுடல, அதனாலே தீச்சுடலில் பிறந்த பாலகன் செல்லப்பிள்ளை மேட்டு சுடலை.
ஆமா. சரி சரி. ஆமா.
அதனாலே நான் கைலாசம் விட்டு பூலோகம் போக வேண்டுமானால்
என்ன? நான் கைலாசம் விட்டு பூலோகம் போக வேண்டுமானால்
நான் என்ன என்ன வரங்கள் கேட்கிறேன்
நான் கேட்கிற வரங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும்.
தந்தால் நான் கைலாசம் விட்டு பூலோகம் போவேன்.
சரி.
எப்பா, உன்னை கைலாசத்துல பிறவி செய்ததே பெருந்தவர்தான்.
என்ன? ஆமா.
அதனால பிறவி செய்ததே செய்தாச்சு, நீ கைலாசம் விட்டு பூலோகம் போ மகனே.
என்ன? சரி. முடியாது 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 முடியாது, நான் போக முடியாது.
முடியாதா? என்னப்பா பிடிவாதம் பிடிக்கிற? முடியாதா? போக முடியாது.
நீ உங்க இஷ்டத்துக்கு பிறவி செய்வீங்க, உங்க இஷ்டத்துக்கு போக சொல்வீங்களோ?
அடிச்சிடாதப்பா. அதனாலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்னபோது ஐயா மேட்டு சுடலை ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
சொன்ன பொழுது என்ன என்ன சொல்றார்?
ஏ ஆண்டவனே பகவானே பரம்பொருளே, ஏ ஆண்டவனே பகவானே பகவானே, நான் சுடலில் பிறந்த பிள்ளை, ஐயா செல்ல பிள்ளை சுடலை ஐயா, மாலை கிழக்கில் பிறந்த பிள்ளை, ஐயா மாயாண்டி சுடலை ஐயா, நான் கைலாசம் விட்டல்லவோ
ஏ பகவானே பரம்பொருளே, ஏய்
பூலோகம் போயானா, எனக்கு போக தெரிய வர வேண்டும். ஏ ஆண்டவனே பகவானே, எங்கள் வெற்றி மகன் சுடலைக்குதான் நான் கைலாசம் விட்டல்லவோ ஐயா பூலோகம் போனவானா, எனக்கு கொல்ல வரோம் வெல்ல வரோம், நான் கொடுக்க வரோம் அழிக்க வரோம், எனக்கு ஆக்க வரோம் அழிக்க வரோம், ஆக்க வரோம் அழிக்க வரோம், ஐயா கோடி வரோம் வேண்டுமையா.
எனக்கு ஆக்க வரோம் அழிக்க வரோம், ஆக்க வரோம் அழிக்க வரோம், ஆக்க வரோம் அழிக்க வரோம், எனக்கு கோடி வரோம் வேண்டும் ஐயா.
ஆண்டவனே பகவானே.
அப்பா.